Welcome to Mani Talkies. Duel இது வந்து ஸ்டீவன் ஸ்பீல்பர்க்கின் முதல் திரைப்படம். 1971ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன திரைப்படம். அதாவது ரொம்ப செலவே இல்லாமல் ரெண்டே கேரக்டர்ஸ் வச்சு பண்ணியிருக்காரு. அதாவது கேரக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, மெயின் கேரக்டர்ஸ் வந்து ரெண்டு தான். அதில் ஒரு கேரக்டர் மட்டும் தான் ஆடியன்ஸு காட்டியிருப்பார், இன்னொரு கேரக்டர் வந்து ஆடியன்ஸு காட்டியிருக்கவே மாட்டாப்புல. ஆடியன்ஸ்கிட்ட அந்த கேரக்டர் காட்டாமல் அவன் சைக்கோத்தனத்தை உச்சபட்சத்தை வந்து நம்மக்கிட்ட காமிச்சிருப்பார். உங்களுக்கு ஒரு சீனில் வந்து கையை மட்டும் காமிச்சிருப்பார், இன்னொரு சீனில் வந்து கால், அவ்வளோதான். அந்த படம் நெடுக அவர் முடிகிற வரி கிளைமாக்ஸ் வரைக்கும் வந்து அந்த கேரக்டரை படம் காமிச்சிருக்கவே மாட்டார் ஆடியன்ஸுக்கு. ஆனால் வந்து சுவாரஸ்யம் வந்து ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. என்னென்னா உங்களுக்கு பொதுவாக இயல்பாக வந்துட்டு நம்ம வந்து வண்டியில் போகும்போது வந்துட்டு அந்த அனுபவம் இருக்கும் உங்களுக்கு. நம்ம வண்டியில் போகும்போது ஓவர்டேக் பண்ணிட்டு போவோம். ஓவர்டேக் பண்ண போனால் அவன் வந்து கோவப்பட்டுட்டோ ஏதோ ஒரு சுவாரஸ்யத்துக்கோ அவன் வந்து மறுபடியும் வந்துட்டு ஓவர்டேக் பண்ணிட்டு போவான். இது வந்து இயல்பாக நடக்கிற விஷயம். இதைத்தான் வந்து கதையாக வச்சுருக்காரு உங்களுக்கு. அது அந்த அப்படி ஓவர்டேக் பண்ண வந்துட்டு இந்த விஷயத்தில் வந்துட்டு ஒருத்தர் சைக்கோக்காரனாக இருந்தால் எப்படி இருக்கும், இங்கே தான் கதை உங்களுக்கு. இப்போ வந்து டேவிட்டுங்கிறவர் வந்துட்டு ஒரு சேல்ஸ்மேன், அவர் வேலை விஷயமா வந்துட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்புறாரு உங்களுக்கு. அவர் சந்தோஷம் வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் தான் உங்களுக்கு. அந்த ரேடியோவை கேட்டுக்கிட்டே, ரேடியோவில் வர ப்ரோக்ராம் கேட்டுக்கிட்டே போகிறாரு. 5 நிமிஷம் கழித்து தான் பிரச்சனை அவருக்கு ஆரம்பமாகுது. என்னென்னா அவருக்கு முன்னாடி ஒரு ட்ரக்குக்காரன் வந்து போயிட்டுருக்கான். அவன் வந்துக்கிட்டு இவர் 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறவர், இதை காட்டி ஸ்லோவாக ஒருத்தன் இவன் ட்ரக்குக்காரன் போய்கிட்டு இருக்கான். அவங்களுக்கு முன்னாடி வேறு ஸ்மோக் வர போட்டு போய்கிட்டு இருக்கான். அவங்களுக்கு அந்த குழா மாதிரி இருக்குது, அதில் வந்து ஸ்மோக் போகுது அவங்களுக்கு. இப்போ வந்து ஹார்ன் அடித்தாலும் இங்கே சட்டையே பண்ண மாட்டேங்கிறான் அவங்களுக்கு. அதனால் வந்து இவர் வந்து அவனை திட்டிகிட்டே வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு போகிறாரு உங்களுக்கு. போன உடனே கொஞ்ச நேரம் வந்து மறுபடியும் ஜாலியாக வண்டி ஓட்டி போகிறாரு. இப்போ வந்து மறுபடியும் வந்துட்டு அவன் வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு முன்னாடி போய் வந்துட்டு ஸ்லோவாக போகிறான். உங்களுக்கு செம காண்டாயிராரு உங்களுக்கு. என்னடா அவன் பெரிய சைக்கோக்காரனாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு அந்த ஹார்ன் அடிக்கிறாரு. அவன் சட்டையே பண்ணுறான். ஒரு கடத்த மேலே சரி போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு கையை காட்டுறான். கையை காட்டினோடனே இவர் திரும்புகிறார். ஓட்டை இப்படி போகும்போது வந்து ஏற்றாப்புல ஒரு வண்டி வருது, செத்தாமுடா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ தப்பிச்சு வந்துட்டு முன்னாடி ட்ரக்கு முன்னாடி போய் போகிறாரு. உங்களுக்கு என்னடா இப்படி நம்ம சாகடிக்கிறதுக்கு தான் இந்த வழியை விட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு போகாமல் போயிட்டுருக்காரு. ரொம்ப ஸ்பீடாக போகிறாரு. மறுபடியும் அவன் ஸ்பீடாக வந்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் வந்து பெட்ரோல் பங்க்கில் போய் வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டுறாரு. இந்த அப்போ வந்து அவன் ட்ரக்குக்காரன் வந்து வைக்கிறான். ஏன்டா அவன் வந்துட்டு இவனை நம்ம என்னடா பண்ண இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கியூரியாசிட்டியில் பார்க்குறாரு. ஆனால் வந்துட்டு கால் கை மட்டும் தான் பார்க்க முடியுது அவரால் அவங்களுக்கு. வேறு எதுவுமே அவன் முகத்தையே பார்க்க முடியல அவங்களுக்கு. இப்போ வந்துட்டு இந்த மறுபடியும் வந்துட்டு அந்த கார் எடுத்துகிட்டு கிளம்புற, மறுபடியும் வரான். மறுபடியும் இதே மாதிரி அவன் வந்து மாற்றி மாற்றி வந்து டார்ச்சர் இது பண்ணிக்கிட்டே இருக்கான் அவங்களுக்கு. இது என்ன தான் முடிவுங்கிறது தான் அந்த கிளைமாக்ஸ் உங்களுக்கு. கிளைமாக்ஸுக்கு முன்னாடி வந்துட்டு ப்ரீ கிளைமாக்ஸில் வந்துட்டு இவர் வந்து வண்டி வந்து ஸ்லோ ஆகிரும் உங்களுக்கு. அதனால் என்ன பண்ணுவார், அதான் 10 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த ஓடவே முடியாத வண்டி நிற்கிற கண்டிஷன். அவன் பின்னாடி வந்துட்டு வந்துட்டு இடிச்சுக்கிட்டு இருக்கான் அவங்களுக்கு. இப்போ வந்துட்டு அவர் என்ன தான் பண்ணுறாரு, அவன்கிட்ட வந்து செத்தாரா இல்லாட்டி வந்து என்ன ஆகுதுங்கிறதான் கிளைமாக்ஸ் உங்களுக்கு. அந்த படத்தை பாருங்கள். நான் பார்த்துட்டு மறுபடியும் ரிப்பீட்டான ஒரு தடவை பார்த்தேன். அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு அமெரிக்காக்காரன் வந்துட்டு எந்த செலவுமே இல்லாமல் 2 கேரக்டர்ஸ் ஒரு கேரக்டர்ஸ் காமிக்காமையே சைக்கோத்தனத்தை அந்த கிரியேட் பண்ணி ஒரு சுவாரஸ்யப்படுத்திருக்காங்கிற வந்துக்கிட்டு ஆச்சரியப்பட்டு போனவங்களுக்கு. நம்ம கதைக்காக வந்து மண்டையை பேசிக்கிட்டு, ஆனால் அவன் வந்து ஒரு சின்ன கதையை வந்துட்டு ஸ்க்ரீன் பிளேவில் வந்துட்டு விளையாண்டுருக்காங்கிறதான் வந்து பெரிய ஆச்சரியம் உங்களுக்கு. இது சாதாரண ஒரு சிறுகதையை வச்சு தான் அந்த பண்ணியிருக்காங்க. 1.5 மணி நேரம் படம் உங்களுக்கு யூடியூப்பில் இருக்குது, அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.